ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்து கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியா அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியா அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். இந்த ஆண்டு மிக பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்கள் பயிற்சியாகின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு கூடிய செவ்வாய் பகவானும் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கடகத்திலே எட்டிலே நீசமாகவும் இருந்திருக்கின்றார். ஆகும் அந்த கிரகத்தையும் சேர்த்தால் ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றது. இதில் உங்களுக்கு முக்கியமாக குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்து அவர் பதினைந்து ஐந்து அன்று பெயர்ச்சியாகின்றார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நான்குக்கு செல்கின்றார். இது அர்த்தாஷ்ட சனியாக இருந்தாலும் அவர் மூன்றை காட்டிலும் நாலிலே வரும்போது பலவிதமான நன்மைகளை கட்டாயம் தரப்போகின்றார். இதுவும் உங்களுக்கு சாதகமான பலன்களே ஆகும். அதைவிட மிக முக்கியமாக நாலிலே இருந்த ராகு பகவான் மூன்றுக்கு பெயர்ச்சியாகி இருக்கின்றார். மூன்றிலே இருந்த சனி பகவானை குரு பகவான் பார்வை செய்யவில்லை. ஆனால் மூன்றிலே வரக்கூடிய ராகு பகவானை ஏழிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத வருட பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்க இருக்கிறார் என்பதே உண்மையாகும். வருட ஆரம்பத்தில் சாதாரணமாக சென்று கொண்டக்கூடிய இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை மார்ச் மாதத்திற்கு மேல் ஏப்ரல் சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு விதமான ஏற்றங்களும் முன்னேற்றங்களை கண்டு வர இருக்கின்றது. அதன் பிறகு பதினைந்து ஐந்து அன்று குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய யோகங்களும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் மதிப்பு மரியாதை கௌரவம் என்று சகலவித சௌபாகியங்களும் கட்டாயம் உங்களை கண்டுகொள்ளாத இருந்த அனைவருமே உங்களை கண்டுகொள்ளக்கூடிய அமைப்புகளுக்கும் மலை குன்றின் மேல் உள்ள விளக்காக இந்த உலகத்திற்கே அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் மிகப்பெரிய அளவிலே ஜொலிப்பீர்கள் என்பதே உண்மையாகும். அதன் பிறகு முப்பத்தொன்று ஐந்து அன்று ஏற்படக்கூடிய ராகு கேது பயிற்சியும் உங்களுடைய தைரியத்தாலும் வீரியத்தினாலும் நண்பர்களாலும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மிகப்பெரிய சௌபாகியங்களையும் வெற்றியும் கட்டாயம் அடையப் போகிறீர்கள் என்பது தெளிவு. இருவேறு விதமாக இந்த பலன்களை நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். வருட ஆரம்பத்தில் சாதாரணமாகவும் முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை குரு பயிற்சிக்கு பிறகு, அதாவது பதினைந்தாம் தேதி மே மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே உங்களுடைய வாழ்க்கை தரம் கட்டாயம் உயரப்போகிறது என்பதே உண்மையாகும். ஆனால் உங்களுடைய முதல் முதலில் சுமாராக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை தரம் குரு பயிற்சிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே யோகமும் அதிர்ஷ்டம் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்கும். வருட பிற்பகுதியில் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பும், புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்பும், பதவியில் இருப்பவர்களுக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி வரக்கூடிய அமைப்பும் இருக்கும். குறிப்பாக கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு மூணிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவானுடைய பார்வை செய்வதனால் மிக பெரிய அளவிலே உச்சத்தை கட்டாயம் தொடுவீர்கள் என்பது உண்மை. உங்கள் தைரியம் வீரியமும் பெருகும். இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய வருகை உண்டாகும். வருட பிற்பகுதிக்கு பிறகு விஐபிகளுடைய தொடர்பு உண்டாகும். பலருக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம் கட்டாயம் கைகூடும். இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் பலர் பலருக்கு உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்று படிக்க வேண்டும் என்ற நினைப்பவர்களுக்கும் வேலையில் சேர வேண்டும் என்கின்ற உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூர்ணமாக வருட ஆரம்பத்திலே இருந்து நிறைவேற ஆரம்பிக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் பல வருடங்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே என்று இயங்கியவர்களுக்கு அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். அதற்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாய் பகவான் எட்டிலே ஏழாம் தேதி ஆறாம் மாதம் வரை நீசமாக இருக்கின்றார். அவர் ஒன்பதிலே வருவார். தான் வீட்டிற்கு ஐந்திலே வருகின்ற காரணத்தினாலும் உங்களுடைய குரு பகவான் ராசிநாதன் ராசியை பார்க்கின்ற காரணத்தினாலும் மிக அற்புதமான முறையிலே திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வருட பிற்பகுதியில் அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். தொழில்துறையில் சாதனைகள் படைக்கலாம். பெரிய அளவிலே சொந்த தொழில் ஜொலிக்காதவர்கள் சொந்த தொழில் அற்புதமான முறையிலே கை கொடுக்கும். எவ்வளவு நாட்களாக உங்களை கண்டும் காணாமல் இருந்தவர்கள் உங்கள் ராசிநாதன் மறைந்ததனால் ராசிநாதன் ஏழிலே வந்து நேரடியாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பதினாலும் உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும் லாபங்களும் பெருகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி வெற்றியாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களை கண்டுகொள்ளாத நட்பு வட்டாரம் சரி, சொந்த பந்தமும் சரி, அத்தனை பேரும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சொந்தமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் ஏன் வாங்குவேன் என்றால் ரெண்டு மூன்று கூடிய நான்கிலே செல்வதனால் நாலாம் வீட்டில் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு கடன்களும் வரலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு வருட பிற்பகுதியில் பயிற்சியாவது பயிற்சியாக கிரகங்கள் அத்தனையும் பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆகக்கூடிய கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் வருட பிற்பகுதியில் அதுவும் குறிப்பாக மே மாதத்திலிருந்து சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நீங்கள் அடைவீர்கள். திருமணம் ஆகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமணம், வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், எண்ணிய எண்ணங்களெல்லாம் அத்தனையும் ஈடேறுவது, வெளிநாடுகள் செல்வதும் வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய இருப்பவர்களுக்கும் சென்ற இடங்களில் முழுமையான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் வருட ஆரம்பத்தில் மெதுவாக உங்களுடைய பணிகள் மெல்ல மெல்ல தான் உங்களுடைய பணிகள் செல்லும். அதற்காக நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் அவசரப்படாதீர்கள், வருத்தப்படாதீர்கள். நாளிலே வந்திருக்க வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமாக இடமாற்றங்களை தருவார். அது மனதுக்கு மாற்றமாகவும் ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் அமையும் என்பது தெளிவு. ஒரு விஷயம், தாயின் உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்தினால் போதும். பெரியவர்கள் தன் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுமான அளவுக்கு அக்கறை எடுத்தால் போதும். இதை தவிர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பெரிய அளவில் கவலை இல்லை. வருட ஆரம்பத்திலே பிள்ளைகளை பற்றி தேவையற்ற வீண் விரைய செலவுகள் இருப்பதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டாகலாம். அதுவே சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அந்த செலவு கூட சுபவிரயங்களாக மாறலாம். எது எப்படியா இருந்தால் வருட பிற்பகுதியில் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் உங்களுக்கு சுபவிரயங்களாக இருக்கும். காரணம், எட்டிலே மறைந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதிற்கு வந்து விடுவார். சனி பகவான் நாளிலே ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருந்தாலும் பிள்ளைகள் மூலமாக ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் உங்களுக்கு சுபவிரயங்களாக இருக்கும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். அத்தனையும் உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்து மறைந்து பொலிவாகவும் ஒளிவாகவும் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பே அதற்கு முழு காரணமாக அமையும். ஆக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை தாராளமாக நீங்கள் வரவேற்க தயாராக இருக்கலாம். அதுவும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் விஐபிகள் மூலமாகவும், குறிப்பாக கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகத்துறையோ அல்லது சோசியல் மீடியாவோ அல்லது மற்றும் விஷுவல் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் வெற்றிகளும் காத்திருக்கிறது. காரணம், மூன்றிலே ராகு, வீடு கொடுத்த சனி பகவான் குரு பகவான் வீட்டிலும் அந்த குரு பகவான் ராகு பகவானை குரு பகவான் பார்வை செய்வதனால் நீங்கள் தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவிலே வெற்றியும் லாபமும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் உண்டாகும். துணிவே துணை என்ற காரணத்தினால் முன்வைத்த காலை பின் வைக்காமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வாருங்கள். மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக குரு பகவானும் ராகு பகவானும் கொடுக்க உங்களுக்கு தயாராக இருக்கின்றார்கள். விஐபிகள் தொடர்பு வருட பிற்பகுதியில் ஏற்படும். அதன் மூலமாக பலருடைய வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவிலே முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பது தெளிவு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வருட ஆரம்பத்தில் சற்று நிதானமாகவும், வருட பிற்பகுதியில் ஆறாம் மாதத்திலிருந்து ப பதினா மே மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து மிக பெரிய அளவிலே வளர்ச்சியும் உச்சத்தையும் நோக்கி உங்கள் செல்லும். ஆக தாராளமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை நீங்கள் தாராளமாக வருக வருக என்று வரவேற்று காத்திருக்கலாம் என்பதே தனுசு ராசிக்காரர்களுக்கு வருட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விசேஷமான பலன்களாகும்.